காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே, காமகோடி குருவே, காமகோடி குருவே.
நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய அனுஷத்தின் அனுகிரகம் நிகழ்ச்சியில பெரியவருடைய தீர்க்க தரிசனத்தை தொட்டு நிகழ்ந்த ஆயிரக்கணக்கான சம்பவங்களில் ஒரு சம்பவத்தை நான் இன்றைக்கு பகிர்ந்து கொள்ள இருக்கிறேன். செல்லம்மா பாட்டி என்று ஒரு பெரும் பக்தை. இவர் பெரியவர் எங்கு சென்றாலும் உடன் செல்வது, மடத்திலேயே தங்கி இருந்து கொண்டு பெரியவர் செய்யும் பூஜைகளை பார்த்து மகிழ்ச்சி அடைந்து தன்னுடைய அந்திம காலத்தை கழித்து கொண்டு வந்தார். ஒரு நிறைய பேர் இப்படி தங்களுக்கு பிடித்த குருகுல வாசம், அது கிட்டத்தட்ட அது ஒரு குருகுல வாசம். என்னுடைய நண்பர் கூட இப்போ ஒருத்தர் குடும்பத்தை விட்டு பிரிந்து ஒரு கோவில் அமைப்புடைய ஒரு மடத்துல போய் சேர்ந்து அங்கே வந்து நித்திய தொண்டு, எந்த சம்பளமும் பெறாமல் அங்கே அவர்கள் கொடுப்பதை சாப்பிட்டு கொண்டு மடத்து காரியங்களை எல்லாம் செய்து கொண்டிருக்கிறார். பூஜைக்கு வேண்டிய பூக்களை பறிப்பது, மாலை தொடுப்பது, அதற்கப்புறம் மடத்துக்கு நிறைய பேர் வருவார்கள், அவர்களை அழைத்து உபசரிப்பது, இப்படி பலவிதமான காரியங்களை அவர் செய்து கொண்டிருக்கிறார். இன்னைக்கு இந்த நாட்டில் நிறைய மடங்கள் இருக்கின்றன. அதுல ஒரு மடத்திலே சேர்ந்து கொண்டு அவர் காரியமாற்றிக் கொண்டு, அவருக்கு பெண்டாட்டி, பிள்ளைகள், பேரன் பேத்தி எல்லாரும் இருக்காங்க. தனக்கு எப்பொழுது தோன்றுகிறதோ அப்பொழுது அவர் அவர் வீட்டுக்கு போய் பசங்களெல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் திரும்ப வந்து இந்த காரியங்களில் தன்னை ஈடுபடுத்திக் கொள்கிறார். அதுல தனக்கு ஒரு திருப்தி. இதுதான் ஒரு அர்த்தமுள்ள வாழ்க்கை. இவ்வளவு நாள் நம்ம ஆசைக்கு வாழ்ந்தோம், மீதம் இருக்கக்கூடிய காலத்தை நாம் வந்து இந்த பிறப்பை வெற்றி கொள்வதற்காக நாம் செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணிக்கிறது வழக்கம். அந்த மாதிரி தான் அந்த செல்லம்மா பாட்டி பெரியவர்கிட்ட தான் இருப்பதையே ஒரு பெரும் பாக்கியமாக, ரொம்ப பாதுகாப்பாக பாட்டி உணர்ந்தாள். இத பெரியவர்கிட்ட பேசும்பொழுதெல்லாம் சொல்லுவாள், எனக்கு நீங்க இருக்கும்போது என்ன கவலை பெரியவா அப்படின்னு. என் மனசு பூரா நீங்க தான் இருக்கீங்க, உங்களை நினைக்காமல் நான் ஒரு காரியம் கூட செய்யறதில்லை அப்படின்னு சொல்லி பூரித்து போவாள். இந்த பாட்டி இந்த மாதிரி பூரித்து போறதுக்கு ஒரு பெரிய காரணமும் இருக்கு. பெரியவர் வந்து இந்த பாட்டியினுடைய வாழ்க்கையில ஒரு ஆச்சரியத்தை அளித்திருக்கிறார். அது என்ன அப்படின்னாக்கா, அந்த பாட்டி இளம் பிராயத்தில் இருக்கும் பொழுது ஒரு முறை ஹைதராபாத்ல பெரியவர் வந்து முகாம் போட்டிருந்தார். அந்த முகாமுக்கு வந்து தரிசனம் செய்கிறார்கள்.
இந்த பாட்டி நல்ல பணக்கார பாட்டி, நிறைய நகைகள் போட்டு கொண்டிருப்பார்கள். வீடு வாசல் நிலம் நீச்சு எல்லாம் நிறைய உண்டு. அதே நேரத்துல பெரியவர் பேர்ல பக்தி. அப்படி ஹைதராபாத்துக்கு வந்து இருக்கும் பொழுது சும்மா இருக்க மாட்டாங்க. வந்து எனக்கு ஏதாவது ஏழை இருந்தா கூட நான் செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது செய்வார்கள். அன்றைக்கு ஸ்ரீமடத்துல மளிகை சாமான் வாங்கணும். அந்த சாமான் வாங்குறதுக்காக சிலர் புறப்பட்டு கொண்டிருக்கும் பொழுது இந்த பாட்டி என்ன பண்ணா, நானும் வரேன் அப்படின்னா. உடனே அவர்கள் என்ன பண்ணார்கள், நீயே போய் இதை வேணா வாங்கி கொண்டு வந்து விடு அப்படின்னு சொன்ன உடனே பாட்டி தானே அதை வாங்கி கொண்டு வந்து தருகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டா. நிறைய நகை போட்டிருக்கா, பட்டு சேலை உடுத்தி இருக்கிறாள். பெரியவர் வந்து இப்போ பூஜையை தொடங்கி அங்க முகாம்ல பூஜையை நடந்து கொண்டிருக்கிறது. இந்த நேரத்துல பாட்டி இருந்து பாப்பாளே காணமே அப்படின்னு சொல்லிட்டு பாக்குறாரு. பார்த்துட்டு அப்படியே கண்களை மூடி யோசிக்கும் பொழுது அவருக்குள்ள ஒரு சின்ன சலனம். பக்கத்துல இருக்கிற தன்னுடைய சீடரை கூப்பிட்டு, செல்லம்மா வந்தாளே எங்கே என்று கேட்கும் பொழுது மடத்து காரை எடுத்துக்கொண்டு வண்டியை எடுத்துக்கொண்டு அவர் வந்து பாரிசாதகர், அதாவது சமையல்காரர் இருக்கார் அல்லவா, அவரை அழைத்து கொண்டு அவர் கோயிலுக்கு போயிருக்கா அப்படின்னு உடனே உடனே பாட்டியை கூப்பிட்டு முக்கியமான பிராந்தியம் வழியா போகாத, குறுக்கு வழியா போ சொல்லு அப்படிங்கிறார். பூஜைக்கு நடுவில் நிறுத்தி இப்படி சொல்லவும் உடனே அந்த தகவல் பாட்டிக்கு போகிறது. என்ன காரணம்னா, வழக்கமா போற அந்த பாதையில போயிருந்தால் பாட்டியினுடைய நகைகளை களவாடுவதற்கு ஒரு பெரிய கூட்டம் ஒன்று அங்கே காத்து கொண்டிருந்தது. அந்த இடத்துல அவர்கள் அதை புடுங்கி கொண்டு போனாக்கா அவ்வளவுதான், கேள்வி கேட்பார் கிடையாது. அதனாலதான் பெரியவர் என்ன பண்ணாருனாக்கா, அவர் வந்து நேர்வழி, கொஞ்சம் தூரமா இருந்தாலும் பரவாயில்ல, அந்த வழியில போக சொல்லு, அந்த கடைக்கு போறதுக்கு குறுக்கு வழி அப்படின்னு சொல்லிட்டு சந்து பந்துல எல்லாம் பூந்து போக வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தா. அது வந்து அதெல்லாம் வாங்கி கொண்டு வந்த பிறகுதான் தெரிகிறது, அந்த பாதையில வேற ஒருத்தர் போய் வழிப்பறி செய்யப்பட்டிருப்பது தெரிய வருகிறது. அன்றைக்கு தனக்கு அது போல நிகழ்வதற்கு ஒரு காரணம் இருந்து அதை பெரியவர் தவிர்த்திருக்கிறார். அவருடைய அருள்னால ஒரு அந்த மாதிரியான ஒரு கெட்ட அனுபவம் அவர்களுக்கு ஏற்படாமல் போனது. அது வந்து பாட்டிக்கு வந்து பெரியவருடைய தீர்க்க தரிசனத்தின் மேலும் அவர்கிட்ட இருக்கிறத விட ஒரு பெரிய பாதுகாப்பு தனக்கு இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு பெரிய எண்ணத்தை பாட்டிக்கு உருவாக்கி விட்டது. இது பெரியவருடைய தீர்க்க தரிசனத்துக்கு ஒரு சான்று.
இன்னொரு சான்றும் இருக்கிறது, நிறைய சொல்லியிருக்கேன், அதுல இன்னொன்று. அது எப்படி பெரியவருக்கு மட்டும் அப்படின்னு சொன்னா, மன ஒருமை, மனசை ஒரு புள்ளியில லயிக்க வைக்க முடிந்த எல்லாருக்கும் அந்த ஆற்றல் வரும். நம்ம வந்து நம்மளால மனசை ஒரு நொடி கூட அதை ஒரு புள்ளிக்குள்ள நம்மளால குவிச்சு அடக்க முடியாது. நம்ம கிட்ட தபஸ் அப்படிங்கிறதோ தியானம் அப்படிங்கிறதோ ஜபம் அப்படிங்கிறதோ கிடையல, இல்லவே இல்லை. கோவிலில் கூட சுவாமி சன்னதியில படபடன்னு வேகமாக கன்னத்தில் போட்டுக்கொண்டு குறையை சொல்லி அழுது விட்டு வேகமா வெளியேறுவதைத்தான் நம்ம பார்க்கிறோம். நெக்குருகி தன்னை மறந்து அந்த இடத்துல நாம வழிபாடு செய்வதுங்கிறதெல்லாம் ரொம்ப அபூர்வம். அதிகபட்சம் அஞ்சு நிமிஷம் ஒரு சன்னதியில நின்று நாம சேவிச்சா ரொம்ப பெரிய விஷயம். ஆனால் பெரியவர் அப்படி அல்ல. தினந்தோறும் காத்தால மூன்றரை மணிக்கு எழுந்து நாலு மணிக்கெல்லாம் ஜபத்துல உட்கார்ந்து அப்படியே தன்னை மறந்து, தான் அப்படிங்கிறது எல்லாத்தையும் மறந்து ஜபம் செய்பவர், விரதங்கள் இருப்பவர், பூஜைகள் தவறாமல் செய்பவர், உணவுல கட்டுப்பாட்டு உடையவர், எந்த ஆசைகளும் இல்லாதவர், ஒரு கிரகத்தாலேயும் அவரை தீண்டி எந்த துன்பத்தையும் அவருக்கு தர முடியாது. மீறி ஏதாவது ஒண்ணு மிச்ச சொச்சம் இருந்து நடந்தாலும் அதை வாங்கி கொள்பவர், தாங்கிக் கொள்பவர், அதை கடக்க முடிந்தவர். அவர் ஆத்ம சக்தியை தனக்குள்ளே மூட்டை மூட்டையாக கட்டி கொண்டிருந்தார். அப்படி ஒரு சக்தி அவருக்கு இருக்கின்ற காரணத்தினாலே, அந்த சக்தியாலே தன்னை சுற்றி இருக்கின்றவர்களை எல்லாம் அவர் பரிபாலனம் செய்தார். அப்படின்னா இப்ப இந்த இடத்துல ஒரு கேள்வி வரும், என்ன? அவரை சுற்றி இருக்கின்றவர்கள் எந்த கஷ்டமும் இல்லாமல் வாழ்ந்தார்களா? எல்லாருக்கும் அவங்க கேட்ட எல்லாத்தையும் அவர் வந்து தருவித்து தந்தாரா? அப்படின்ற மாதிரிலாம் குயுக்தியா பல கேள்விகள். அதாவது பரிகாரத்திற்கு உட்பட்ட சம்பவங்கள், பரிகாரத்திற்கு அடங்காத சம்பவங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று ரெண்டாக இருக்கிறது. அதுல இந்த பரிகாரத்திற்கு உட்பட்ட அப்படிங்கிற நிலையில் இருக்கக்கூடியதற்கெல்லாம் குருவின் அருள் இருந்தால் நம்ம தப்பிச்சுக்கலாம். பரிகாரத்திற்கு அப்பாற்பட்ட அப்படிங்கிறத வந்து யாரும் எதுவும் செய்ய முடியாது. கோபத்துல திட்டிடுறோம், இடிச்சுடுறோம், மோதிடுறோம். சாரி அப்படின்னு சொன்னா மனசு சாந்தி ஆயிடும். கத்தி எடுத்து குத்தி விட்டு சாரின்னு சொன்னா சாந்தி ஆகுமா? ஆகாது. அது மாதிரி தான் விதியை மாற்ற முடியாத சில பிழைகள், சில வினைகள் ஜாதகத்துல இருந்தா அது ஒன்றும் பண்ண முடியாது. அதை தாங்கிக்கிற சக்தியைத்தான் நம்ம கேட்கணும். அதை தருபவராக பெரியவர் இருந்தார். மற்றபடி தன்னால மாற்ற முடிந்தவைகள் அப்படின்ட்டு இருக்கு இல்லையா? அப்ப நமக்கு தெரிகிறது இப்படி போனா இப்படி ஆயிடும்னு சொல்லிட்டு தெரிந்த நிலையில் நம்மளால சும்மா இருக்க முடியாது இல்லையா? பெரியவருக்கு தெரிந்திருக்க காரணம், அந்த தீர்க்க தரிசனம் தெரிந்திருக்க காரணம் அவருடைய ஞானம், அவருடைய ஜபம், அவருடைய தவம்.
அவருடைய ஒழுக்கம், இது யார்கிட்டெல்லாம் இருக்கோ எல்லாராலையும் இந்த போன்ற சக்திகளை பெற்று பரிபாலனம் செய்ய முடியும். அதுதான் இதுல நாம் ரொம்ப முக்கியமாக தெரிந்து கொள்ள வேண்டியது. தொடர்ந்து சிந்திப்போம்.
காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே காமகோடி குருவே காமகோடி குருவே.